காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ஸ்ரீபெரும்புதூர் காங்கிரஸ் எம்எல்ஏ செல்வ பெருந்தகை தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவராக நியமித்ததை தொடர்ந்து ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் முன்னாள் எம்பி தங்கபாலு, நான்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் ரூபி மனோகரன், மூத்த காங்கிரஸ் தலைவரும் ஸ்ரீபெரும்புதூர் நகர தலைவருமான அருள்ராஜ் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளுடன் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தி வணங்கினார். இதற்கு முன்னதாக நினைவகம் நுழைவாயிலுள்ள அன்னை இந்திரா காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நிருபர்களுக்கு பேட்டியளித்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் தேசத்தை காப்பாற்றக்கூடிய முக்கிய தேர்தல். புதுச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெறுவதற்கான பணிகள் காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் மூலம் உள்வேலைகள் நடந்து வருகிறது. பாசிச சக்திகளை ஒழிக்க ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் சபதம் ஏற்றுள்ளோம். வன்முறைக்கு ஆளாகி வரும் இந்திய மக்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என உறுதி தெரிவி உறுதிபட தெரிவித்தார்.
அண்ணன் செல்வ பெருந்தகை, அண்ணன் செல்வ பெருந்தகை.
சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார்.
அமரர் ராஜீவ் காந்தி புகழ், அமரர் ராஜீவ் காந்தி புகழ், அமரர் ராஜீவ் காந்தி புகழ், அமரர் ராஜீவ் காந்தி புகழ்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய தலைவர், மேனாள் பாரத பிரதமர், விஞ்ஞான யுக புரட்சியின் கதாநாயகன் தலைவர் ராஜீவ்காந்தி ஜி அவர்களின் நினைவாலயத்தில் இன்று அஞ்சலி செலுத்தி அவருக்கு மரியாதை செலுத்தி வாழ்த்து பெற வந்திருக்கிறோம். எங்களோடு தலைவர் மேனாள் தலைவர் மேனாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் தங்கபாலு, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு ரூபி மனோகரன் அவர்கள் மற்றும் தலைவர் பெருமக்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கிறார்கள்.
ஆஹ் இந்த தேர்தல் என்பது இந்த நாட்டுடைய தலையெழுத்தை எழுதப் போகின்ற தேர்தல், இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டிய தேர்தல், இந்திய மக்களை பாதுகாக்க போகின்ற தேர்தல். முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் தமிழ்நாட்டிலும், ஒரு தொகுதி பாண்டிச்சேரியிலும், நாற்பது தொகுதியிலும் வென்றெடுத்து பெரும்பான்மை வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த தேசம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைக்க இருக்கிறார்கள். அதற்கான முன்வேலைகளை தலைவருடன் கலந்து யோசித்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்று அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. விளிம்பு நிலை மக்களுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. மைனாரிட்டி மக்களுக்கு ஆபத்து வந்திருக்கிறது. இந்த நாட்டில் யார் வாழ வேண்டும், யார் வாழக்கூடாது என்பதை ஆளுபவர்கள் தீர்மானிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாசிச சக்திகளை அகற்ற வேண்டும். உண்மையான சுதந்திர காற்றை இந்தியாவில் அனைத்து தரப்பு மக்களும் சுவாசிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தலைவர் ராஜீவ்காந்தி நினைவிடத்தில் நாங்கள் சபதம் ஏற்றிருக்கிறோம். இந்த பாசிச சக்திகளை அகற்றுவோம், நல்லாட்சி ஏற்படும். இப்படிப்பட்ட வன்முறைக்கு தினம் தினம் ஆளாகி கொண்டிருக்கிற இந்திய மக்களை பாதுகாக்கப்படும்.